பரலோக சுத்த பிதாவை ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவாற்றுக்கு நன்றி. என்னை மறைத்துக் கொள்ளும் திரிய தேவனே, உடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா, பரலோகத்தின் தூதுகளாக மாற்றுங்கப்பா. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படட்டும்ப்பா, ரட்சிப்பு உண்டாகட்டும் இயேசப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல பொக்கிஷசாலையை வானத்தை திறப்பார். ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு வானம் திறக்கும். பரலோகத்திலிருந்து திரளான ஆசீர்வாதங்கள் உங்க தர போதுமானவராக இருக்கிறார். ஜெபிங்க, வானம் திறந்து உங்களை ஆசீர்வதி. இறைவார்த்தை போலாமா? ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்று.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ நீ என்னு நீ என்னுடையவன்.
இப்போது யாக்கோபே, ம் ம் மீட்டு கொண்டேன், பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். அடுத்து சொல்கிறார், மீட்டு கொல்லப்பட்டவங்கெல்லாம் ஆண்டவருக்கு சொந்தம். அப்ப நீங்களும் நானும் அவரால் மீட்டு கொல்லப்பட்ட எல்லாமே அவருடைய உரிமை சொத்து. மீட்ப முதலாவது மீட்டு ஞானமும் பரிசுத்தமும் நீதியை தந்தார். அது விலையேறப்பட்ட மீட்பு, அது முழு உலகத்துக்காக கொடுத்த மீட்பு. நாலாவது சொல்றேன், மீட்கப்பட்ட எல்லாருமே மீட்கப்பட்டவருக்கு சொந்தம். மீட்கப்பட்டவருக்கு சொந்தம்னா முழு உலகமும் நமக்காக தான் இருக்குது. மீட்டு கொல்லப்பட்ட எல்லாருக்காகவும் அவர் மீட்பர் என்னென்னலாம் வச்சிருக்கிறார். அவர் ஞானத்தை வச்சு இந்த உலகத்துல பலமுள்ளவங்களாம் வாழுங்க, பரிசுத்தத்தை வச்சு உலகத்தை ஜெயிச்சு வாழுங்க, நீதியை நடப்பித்து தேவனுக்கு மகிமை செலுத்துங்க. இங்கே யாக்கோபை சொல்லுகிறார், உன்னை சிருஷ்டிக்கும் போது யாக்கோபா இருந்த, ஆனா உருவாக்கும் போது இஸ்ரவேலை நான் மாறிட்டேன். இருபது வருஷம் கழிச்சு இருபது வருஷம் உன்னை உருவாக்கியிருக்கேன் ஒரு கோத்திரங்களுக்கு தலைவனா. உன்னை உருவாக்கின பிறகுதான் உன்னை உருவாக்கி மீட்டுக்கிட்டேன். ஏன் தெரியுமா? நீ என்னுடையவன், எனக்குரியவனா இருக்கணும்னா நான் இரு வருஷம் உன்னை உருவாக்கி யாப்போக்கு ஆற்றங்கரையில் உன்னை அர்ப்பணிக்க வச்சு அதுக்கு பிறகு உரிமையாக்கிக்கிட்டேன்.
இருபது வருஷ காலமும் நான் உன்னோடு இருந்து உன்னை பாதுகாத்து உன்னை ஆசீர்வதித்தேன்னு சொல்லி நீ அறியும் வரையும், நீ அறிந்து கொள்ளும் வரையும் உன்னை உருவாக்கியிருக்கிறேன். இருபது வருஷ காலமாக உன்னை உழைக்க வச்சிருக்கிறேன், உன்னை பிரயாசப்பட வச்சிருக்கிறேன், இரவெல்லாம் கண் விழிக்க வச்சேன், உன் கையினால் வேலை செய்ய வச்சேன். இவ்வளவு பலனையும் ஞானத்தையும் கொடுத்து உன்னை உருவாக்கும் போது மாமட்ட சொல்றையில பிதாவாகிய தேவனும் ஈசாக்கின் பயம் என்னோடு இராமல் போனா, அப்போ என் என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறதுனால தான் உன்னால் என்னை வெறுமையாக்க முடியல, நிறைவுள்ள தேவன் என்னோடு இருக்கிறதுனால என்னை குறைபடுத்த முடியலேன்னு சாட்சி சொன்னீங்க. இந்த இருபது வருஷ கால அனுபவத்தை படித்த பிறகு முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் நீர் எனக்கு வேணும், என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேட்டு நான் அவனை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். அவனை ஆசீர்வதித்து அவனை பரிசுத்தமாக்கி அவனை எனக்குரியவன் ஆக்கிட்டேன். அவன் என்னுடையவன். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யாக்கோபு ரெண்டு பரிவாரம் இருக்குது, வேற என்ன ஆசீர்வாதம் கேட்கிறாரு? மரணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஏசாவினுடைய அந்த யோசனைகளுக்கு, அந்த தீய வல்லமைக்கு, அந்த கொலை பாதகத்துக்கு தன்னை காப்பாற்றி கொடுக்க வேண்டிய ஆண்டவர்கிட்ட கதறுகிறான். முப்பத்தி மூணு அதிகாரத்தில் கொன்று விடுவேன் என்று சொன்னவன் தன் சகோதரனை கட்டி பிடித்து பாசத்தினாலே தழுவுகிறான். ஒரு பெரிய சமாதானம் உண்டானது. காரணம், ஆண்டவர்கிட்ட போய் தன்னை அர்ப்பணித்தான். மீட்டு கொல்லப்பட்ட ஆண்டவருக்கு தன்னை என்னைக்கு கொடுக்க ஆரம்பித்தார யாக்கோபு, அன்னைக்கு என்னுடைய சமாதானத்தை உனக்கு வைத்து போகிறேன்னு சொல்லி இயேசுவானவர் யாக்கோபுக்கு தன்னுடைய சமாதானத்தை கொடுத்தாரு. அதனால தான் சகோதரன் சமாதானமாகி அந்த இடத்துல கத்த அதை தான் சொல்லுகிறான் முப்பத்தி ரெண்டு பத்துல, நீர் எனக்கு காண்பித்த தயவுக்கும் சத்தியத்துக்கும் நான் மாத்திரம். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யாக்கோபை தயவு காண்பித்து நடத்தி சத்தியத்தினாலே உருவாக்கி அவனை சாட்சியாக நிறுத்தி ஆண்டவருக்குரிய மனிதனாக மாற்றிட. கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் தயவை காண்பித்து இந்த பூமியில வாழ வச்சு சத்தியத்தினாலே நம்மளை உருவாக்குறார். எப்படி யாக்கோபே மீட்டு கொண்டு அவருக்குரிய சொந்தமாக்கினாரோ, நீங்களும் நான் தயவினால நடத்தி சத்தியத்தினாலே உருவாக்கி நம்ம அவருக்கு சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருடைய ராஜ்யத்தில் நம்ம நித்திய காலமாக வாழப்போகிறோம். அதனால் இந்த மீட்பு எப்படிப்பட்ட மீட்பு? நம்ம அவருக்காக உருவாக்கப்படுகிற விலையேற மீட்கப்பட்ட ஒவ்வொருவனும் ஆண்டவருக்கு சொந்தம். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் அவருக்காக அவருக்கென்று மீட்கப்பட்டவர்கள், அவருக்காக உருவாக்கப்பட்டவர்கள். நாம் அவருடைய உரிமை சொத்து. இதை கேட்கிற நீங்களும் நானும் ஆண்டவர் நம்மளை உரிமையாக எடுத்துக்கொண்டார். அவருக்காகவே உருவாக்கி வைத்திருக்கிறார். யாக்கோபை உருவாக்கி அவனை தலைவனாக்கி அவருக்கு பிரியமானவனாய் வாழ வச்சு. இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த மீட்பானது நம்முடைய வாழ்க்கையில இந்த ஆண்டவருக்கு சொந்தமானது. ரெண்டாவது, நம்மை உருவாக்குவதற்காக மீட்கப்பட்டது. உருவாக்கின அந்த மீட்பருக்கு சொந்தமானவர்கள். இனி நான் அல்ல, எனக்கு படைத்திருக்கும் கிறிஸ்து. இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், மீட்கப்பட்ட தேவனுக்காகவே உருவாக்கப்பட்டவர்கள். நமக்கு உரிமையாளர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இனி நாம கிடையாது. நம்மையே ஆண்டு கொள்கிறவர், அதிகாரம் படைத்தவர், விலையேறப்பட்ட மீட்பாக மீட்டு அவருக்காகவே உருவாக்கி அவருக்கு சொந்தமாக்கி கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.